1ஆம் தேதி காலையில இருந்து மாலை முரசை தவிர மீதி எல்லா டிவிலையும் விளம்பரம்.
அண்ணா ஒரு நிமிஷம் அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, தாமதமாக செஞ்சு நீங்க மன்னிக்கணுங்க ஐயா. 5 நிமிட நேரம் நமக்கு இருக்கு. நம்முடைய திருச்சி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் பி செந்தில்நாதன் அவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறார். இத்தனை காலமாக மாமன்ற உறுப்பினராக இங்கே பணியாற்றியவர் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவராக இருக்க போகின்றார். ரங்கராஜன் குமாரமங்கலம் ஐயாவிற்கு பிறகு திருச்சி நகர் வளர்ச்சியை பார்க்கலீங்க ஐயா. இன்னைக்கு அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் மறுபடியும் திருச்சிக்கு அந்த வளர்ச்சியை கொண்டு வரப் போகின்றார். மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் பி செந்தில்நாதன் அவர்கள் இன்று பாத்தீங்கன்னா நம்முடைய பிரஷர் குக்கர் சின்னத்துல திருச்சியில் நின்று கொண்டிருக்கின்றார். எளிய மனிதர், மக்களுக்காக பணி செய்யக்கூடியவர், அடிப்படை அரசியல் தளத்திலிருந்து ஒரு ஒரு படியாக ஏறி வந்தவர். இவருக்கு முன்பு போட்டியாளர்கள் இருந்தாலும் கூட மக்கள் மன்றத்தில் இவர் ஒருவர் மட்டும்தான் சேவை செய்வதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா நம்முடைய தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே இருக்கின்றீர்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் உமாநாத் அவர்கள் இங்க இருக்கிறீங்க. தெற்கு மாவட்ட செயலாளர் திலீப் அவர்கள், ஓபிஎஸ் அணியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கூப்பா கிருஷ்ணன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசிலிருந்து தெற்கு மாவட்ட தலைவர் குணா அவர்கள், இன்டர்நெட் ரவி அவர்கள், புதிய நீதி கட்சியினுடைய பாலுப்பிள்ளை அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தங்கராஜ் அவர்கள், தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள், அன்பு தம்பிகள் இங்கே இருக்கின்றீர்கள். அண்ணன் தீனா தேவேந்திரன் அவர்கள், துரை குணசேகரன் அவர்கள், தேசியவாத காங்கிரசினுடைய அவர்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் எல்லோரும் இங்க இருக்கிறாங்க. புரட்சி கவிதாசன் அவர்கள், ஒண்டிமுத்து அவர்கள், சிவசுப்பிரமணியம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் வெற்றியம் ராஜசேகரன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் சாருபாலா தொண்டைமான் அவர்கள். சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், ஒரு மாற்று அரசியலுக்காக நாம் எல்லோரும் களமிறங்கி இருக்கின்றோம். அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேனியில போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அன்பு தம்பியாக பி செந்தில்நாதன் அவர்கள் திருச்சியில களமிறங்கி இருக்கின்றார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், மாற்று அரசியலுக்கான வழித்தடம் திருச்சி தேனியிலிருந்து அமைந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, நம் அனைவருக்கும் தெரியும், திருச்சி மாநகரில் ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், அடுத்த பிரதமராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வருகின்றார்கள் என்று தெரியும். 400 எம்பிக்களை தாண்டி வருகின்றார்கள் என்று தெரியும். வேற எந்த மாற்று கருத்து இல்லைங்க. நமக்கு எதிராக யாருமே இல்லை. இந்தி கூட்டணியிலே பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. வெறும் பொய்யை சொல்லிக் கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்றார். ஸ்டாலின் அவர்கள் 2021 511 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து வந்தார். முழுமையாக 20 தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. முழுமையாக 20 தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. மறுபடியும் அதே தேர்தல் வாக்குறுதி cut copy paste, petrol diesel விலை 5 ரூபாய் 4 ரூபாய் குறைக்கல. இன்னைக்கு 65 75 வந்திருக்கின்றார். அவங்க என்னதான் கொடுத்தாலும் கூட மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய சின்னம் பிரஷர் குக்கருங்க ஐயா, நம்முடைய சின்னம் பிரஷர் குக்கர், வெற்றியின் சின்னம் பிரஷர் குக்கர் ஐயா. திருச்சி மாநகரத்தில் எப்பொழுதும் கூட கொஞ்சம் பாக்குறேன், ஒரு 2 நிமிஷம் உங்களை பாக்குறேன், ரெடியா இருங்க. இந்த டோர் பக்கம் வந்துருக்கு, டோர் பக்கம் வந்துருக்கு, பொறுமையா பொறுமையா. திருச்சி மாநகரத்தில் எப்பொழுதும் கூட தமிழக அரசியல்ல திருப்புமுனையாக திருச்சி மக்கள் யோசிப்பார்கள். திருப்புமுனை தரக்கூடிய ஊர் திருச்சி மாநகரம். இன்னைக்கு உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், வெற்றி வேட்பாளர் அண்ணன் பி செந்தில்நாதன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும். அதன் மூலமாக கேரண்டி நாங்க கொடுக்கிறோம் ஐயா, மோடி கேரண்டி. இன்னைக்கு இவர் பிரஷர் குக்கத்துல சின்னத்துல ஜெயிக்கிறார். ஆனா ஆளும் கட்சியை சார்ந்தவராக இருக்க போகின்றார். இவருக்கு என்ன வேண்டுமானாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சி மாநகருக்கு செஞ்சு கொடுக்க போறாங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சகோதர சகோதரிகளே, அது உங்களுடைய பொறுப்பு. 15 ஆண்டுகளாக திருச்சி மாநகராட்சி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. எந்த விதமான வளர்ச்சி பணிகளும் கூட இங்க வரலைங்கய்யா. காரணம், மோடி அவர்கள் மேலே இருந்தாலும் கூட கீழே இருப்பவர்கள் மற்றவர்கள், அவர்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லை. அதனால் நிச்சயமாக சத்தியமாக சொல்லுகின்றோம், இவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நிச்சயமாக திருச்சி நகர் தான் இழந்த பொலிவை மறுபடியும் எடுக்க வேண்டும். அவர்களுக்காக வாய்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிற சகோதர சகோதரி. இன்னைக்கு அடுத்த 20 நாட்கள் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் நமக்கு அடுத்த 5 ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும் என்றால் அடுத்த 20 நாட்கள் அவர்களுக்காக நாம் வேலை செய்ய வேண்டும். இவர்கள் எல்லா வீட்டுக்கு போக முடியாதுங்க ஐயா, எல்லா மக்களையும் சந்திக்க முடியாது. எல்லாத்துக்கிட்டையும் போய் நீங்க வந்து பிரஷர் குக்கர் சின்னத்திற்கு வாக்களிங்க, மோடி ஐயாவை மறுபடியும் ஆட்சியில் அமர்த்துவோம் என்று சொல்ல முடியாது. அவர்களுக்காக 20 நாட்கள் நாம் படியேற வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், வாக்கு கேட்க வேண்டும். 20 நாட்கள் நாம் இவருக்கு உழைக்கும் பொழுது 5 ஆண்டு காலம் செந்தில்நாதன் அண்ணன் அவர்கள் நமக்காக உழைப்பார். அது நிச்சயமாக நாம் புரிந்து கொண்டு நாம் எல்லோரும் கூட கடினமான களப்பணியில அடுத்த 20 நாட்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றோம். அடுத்த 20 நாட்கள் கடுமையான களப்பணி நாம் செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறோங்க ஐயா. என்ன பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் நான் முடிக்க வேண்டும். ஒரு உத்தரவாதம் கொடுக்குறோங்க ஐயா. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருச்சி மாநகரில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தப்படும். அதற்கு நான் வருகின்றேன். நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் வந்து உங்களுக்காக நேரடியாக வந்து பேசுகின்றோம். நேரமாகிவிட்டது, காலமாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு 6வது பாராளுமன்ற தொகுதியினால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க ஐயா. சென்னையிலிருந்து ஒன்றொன்றாக முடித்துக் கொண்டு வருகின்றோம். அதனால் தயவு செய்து பொறுமையாக காத்திருக்கின்றீர்கள். மறுபடியும் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், மோடி ஐயா வருவது கட்டாயம், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. 400 எம்பிக்களை தாண்டுவது வேத வாக்கு, அதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் ஆளுகின்ற மனிதர்களோடு சார்பு இருக்கக்கூடிய அண்ணன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போடக்கூடிய வாக்கு எல்லாம் அது வெற்று வாக்குங்க, எந்த பிரயோஜனம் இல்லை. திமுகவுக்கு போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டுல எந்த பிரயோஜனமும் இல்லை. பிரஷர் குக்கர் சின்னத்தை ஜெயிக்க வைங்க. திருச்சியினுடைய வளர்ச்சியை கண்கூடா பாருங்க. அண்ணன் அவர்களோடு அடுத்த 20 நாட்கள் நாம் அனைவரும் களப்பணி செய்வோம் என்று சொல்லி மறுபடியும் ஒரு முறை நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள், தொண்டர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து மறுபடியும் உங்களுக்கு உறுதி கொடுத்து விட்டு இங்கிருந்து செல்கின்றோம். ஒரு பொதுக்கூட்டம் திருச்சியில நடத்துகின்றோம். நான் அந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகின்றேன். அண்ணனுக்கு ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் பேசுகின்றோம் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத புகழ்.